ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயே அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், பழனியை பொறுத்த வரைக்கும் கோமதியோட தன்னுடைய ரெண்டு அண்ணாமாரும் திரும்ப வந்து பேசணும், அவங்க ரொம்ப பாசமாக இருக்கணுமன்ற மாதிரி வந்து விரும்புகிறாங்க. ஏன்னு சொன்னால், இவ்வளவு நாளும் கோமதியோட அவங்க ஒருத்தருமே பேசுகிறது இல்லை. அதாவது அவங்களோட ரெண்டு அண்ணாமாரும் பேசுகிறது இல்லை, அவங்கள பிடிக்காது. இனிமேலாவது அவங்க பாசமாக இருக்கணும், பாவம் தன்னுடைய அக்கான்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், முத்துவேலை பார்த்து, அண்ணா இவ்வளோ நாளும் நீங்கள் பகையாக இருந்ததெல்லாம் போதும், இனிமேலாவது நீங்கள் பாசமாக அன்பாக அவங்களோட இருக்கலாம் தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாரை பற்றி பேசுகிற என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க சக்திவேல். இல்லைன்னா அதுதான் உங்களுக்கு தெரியுமே நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி, அக்காவை பற்றி தான் பேசுகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன திடீரென்று இவ்வளோ வக்கரை உனக்கு, இவ்வளோ நாள் நீ இந்த மாதிரி சொன்னதில்லை என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது போய் ஹெல்ப் பண்ணி இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அவங்கள பாசம் இல்லாமல் இருக்காது. ஏதோ கோபத்தில் தான் நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. தயவு செய்து அவங்களோட பேசுங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நாங்கள் பேசுகிறதால உனக்கு என்னப்பா கிடைக்க போகுது? நீயே அவங்கள விட்டு தனியாக தானே வந்திருக்கிற, தனியாக தானே ஒரு கடை வச்சிருக்கிற, உன்னுடைய ஒய்ஃபும் அங்கே போகிற மாதிரி எங்களுக்கு தெரியலே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, எங்களை விடுங்கண்ணே, நாங்கள் பாட்டுக்கு இப்போவாது ஒருக்காவாவது அவங்கள்ட வீட்டுக்கு போயிட்டு வருவோம். ஆனால் நீங்கள் ஒரு தடவை கூட போனதில்லை, அவங்கள்ட வீட்டுக்கு வாரீங்களா, போயிட்டு வருவோமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அது எப்படியடா அவங்க கூப்பிடாமல் நாங்கள் வாரதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னென்ன உண்மையாக தான் சொல்கிறீங்களா, அவங்க கூப்பிட்டா நீங்கள் போயிடுவீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், அவங்க கூப்பிட்டா போவோம், அவங்க எங்கே கூப்பிட போகிறாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னென்ன எனக்கு தான் அக்காவை பற்றி நல்லா தெரியுமே, அக்கா நீங்கள் இப்போ அந்த வீட்டுக்கு வருவீங்கன்ட்டு தான் பார்த்துட்ருக்குறாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அவங்க கூப்பிட்டா தானே போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறீங்க. நீங்கள் உண்மையாகவே சொல்கிறீங்களா அல்லது வந்து சும்மா காமெடி பண்ணுறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த விஷயத்தில் காமெடி பண்ணுறதுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி வந்து முத்துவேல் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அவங்களோட அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் உண்மையாக இருக்கணுமென்று வந்து நான் ஆசைப்பட்றேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உண்மையிலேயே நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா அல்லது வந்து சும்மா வந்து ஏதாவது கதைக்கு வந்து பழனிக்கு சொல்கிறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் உண்மையாக தான் சொல்லிகிட்ருக்கிறேன். கோமதி வீட்டுக்கு நாங்களுமே போகணுமென்று ஆசைப்பட்றேன் தான், அவங்க கூப்பிடாமல் நாங்கள் எப்படியம்மான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, இந்த விஷயத்தை இப்போவே வந்து நான் கோமதிகிட்ட சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், கோமதியோட வீட்டுக்கு வெளியில் வராங்க. வந்து நின்று கூப்பிட்றாங்க, கோமதி என்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. என்னம்மா யாரோ மாதிரி வெளியில் நின்று கூப்பிட்ற, வீட்டுக்குள்ளே வரமாட்டியா, என்ன இது என்ற மாதிரி வந்து கோமதி கேட்குறாங்க. இல்லைம்மா, ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து சொல்ல போகிறேன், அதை வந்து வெளியில் நின்றே வந்து சொல்லிடணும் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே வந்து சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி கோமதி வீட்டுக்குள்ளே வந்து அவங்க அம்மா போயிட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி முத்துவேலும் சக்திவேலும் வந்து உங்களோட வீட்டுக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்றாங்க, ஆனால் நீ வந்து கூப்பிட மாட்டேன்ற, கூப்பிட்டு அவங்க வந்துடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீ பேசுகிற, அவங்க எதுக்கம்மா வந்து என்னட்ட கேட்டுட்டு வரணும், அவங்க விருப்பமான நேரம் வரலாம் தானே, இந்த வீட்டுக்கு அவங்கள வரக்கூடாதுன்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்கிறாங்களா என்ன? எனக்கு ஒரே சந்தோஷமாகவும் இருக்குது, அதே நேரம் நம்ப முடியாமலும் இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பாண்டியன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னத்தை இதெல்லாம், அவங்க எப்போவாவது இந்த வீட்டுக்கு வரலாம், இங்கே யாருமே அதுக்கு தடை போட போகிறதே இல்லை, அவங்க சந்தோஷமாக பாசமாக இந்த குடும்பத்தோடு வந்து அவங்க வந்து பேசிட்டு போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, நான் நினச்சேன் அவங்க வந்து எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் கூப்பிடாதான் பிரச்சனை ஒன்று நினச்சேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சரவணன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ தான் வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனை போய் முடிஞ்சிருக்கு, இந்த நேரத்தில் அவங்க வந்தாங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அம்மாவை ரொம்ப காயப்படுத்திட்டு அந்த மயிலுண்டவ போயிட்டா, இனிமேல் அவளை மறக்கணும்னு சொன்னால் இப்படியான ஒரு சின்ன சின்ன சந்தோஷமான விஷயங்கள் நடந்தால் அம்மா வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாள், எனக்குமே ஆசையாக இருக்குது, இப்போ அவங்க வருவாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து அவங்க எப்போவாவது வருவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, அவங்களுக்கு வந்து வயிறார நான் சமைச்சு நல்ல மாதிரி சாப்பாடு போடணும், நாளைக்கு நீங்கள் அவங்கள வர சொல்லுங்கள், நான் வந்து அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செய்து வைக்கிறேன், அவங்கள வந்து சாப்பிட சொல்லுங்கள், நாளைக்கு மட்டும்தான் வரணுமெண்டு இல்லை, அவங்க எப்போவாவது வரலாம், பிரச்சனை இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ராஜி வந்து சந்தோஷப்படுறாங்க. ராஜி வந்து சந்தோஷப்பட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், கோமதியை வந்து கூப்பிட்றாங்க. அத்தை இங்கே ஒருக்கா வாங்கன்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது வந்து கேட்குறாங்க, என்ன எதுக்காக கூப்பிட்றேன்ற மாதிரி வந்து கோமதி கேட்குறாங்க. இல்லை இங்கே ஒருக்கா வாங்கன்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அத்தை அப்போ தான் சொல்கிறதெல்லாம் உண்மையாக அதெல்லாம் நடக்குமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எனக்கும் அது கனவு மாதிரி தானடி இருக்குது, அவங்க சொல்லும்போது என்னால் நம்ப முடியாமல் இருக்க முடியலை, அதனால தான் நானுமே அப்படி கேட்டேன், அவங்க வரட்டுமே, வந்ததுக்கப்புறமா நம்பிடலாமே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்குமே ஆசையாக தான் இருக்குது, அவங்க எப்போ இந்த வீட்டுக்கு வருவாங்கன்ற ஆசையாக இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் அவங்க உடனுமே அந்த கோவமெல்லாம் மறக்கிற ஆட்களே இல்லையே, இவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் நடந்திருக்குது, அப்போ எல்லாம் மறக்காதவங்க மன்னிக்காதவங்க இப்போ மட்டும் மன்னிச்சிருவாங்களா, எனக்கு ஒன்றுமா புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது கோமதி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சரி நாங்களும் நல்லதாகவே நினைப்போமே, எதுக்கு வந்து அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு நாங்கள் பயப்படுவோம், நாங்கள் நல்லதாகவே நினைப்போம், கண்டிப்பாக வந்து அவங்க வரட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து இங்கேயே வச்சு நாங்கள் கேட்கலாமே, உண்மையிலேயே ஆச்சரியமாக தான் எனக்கும் இருக்குன்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், மயில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சரவணுக்கு கோல் பண்ணுறாங்க. கோல் பண்ணும்போது வந்து சரவணன் வந்து சத்தம் போடுறாங்க, என்ன இது, இப்போ தான் ஒரு கொஞ்சம் சந்தோஷமான விஷயம் ஏதோ நடக்க போகுதுன்னு நினச்சா இவ இதுக்கு இங்கே கோல் பண்ணிகிட்டு இருக்கிற, இவ திருந்தவே மாட்டாளா, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டாளா, என்ன இது என்ற மாதிரி வந்து சத்தம் போடுறாங்க. என்ன பூ, என்னத்துக்காக இப்படி சத்தம் போடுறேன்ற மாதிரி வந்து கோமதியோட அம்மா கேட்குறாங்க.
இல்லை, இவங்க வந்து யாரும் மயில தான் கோல் பண்ணுறாங்க, அவங்கள வேண்டாமட்டு வீட்டை விட்டே அனுப்பிட்டோம், எதுக்காக தான் கோல் பண்ணுறாங்களோ தெரியலை, ஒரே பிரச்சனையாக இருக்குது, இந்த ஊரை விட்டே போனால் தான் நிம்மதி போல் இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வெளியில் வராங்க. வரும்போது வந்து முத்துவேலும் சக்திவேலும் வந்து பார்க்குறாங்க, என்ன இவன் சத்தம் போட்டுகிட்டே வெளியில் வரான், இப்போ அம்மா போய் சொன்னது தான் அவங்களுக்கு பிடிக்கலையோ, அதனால தான் வந்து இப்படி சத்தம் போட்டுட்டு வராங்களோன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. பேசாமல் அம்மாவை கூப்பிடு, தேவையில்லாத பிரச்சனை வரப்போகுது, நாங்கள் ஏதோ பாசத்தில் சொன்னோம், ஆனால் வந்து அங்கே வந்து அவங்கள்ட்ட பசங்களுக்கு வந்து நாங்கள் போகிறது விருப்பம் இல்லை போல இருக்குது, இந்த ஊரை விட்டே போகலாமன்ற மாதிரி வந்து சரவணன் சொல்லிகிட்டே வரான், என்னவோ தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து அவங்கள்ட்ட வீட்டில் இருந்து கொண்டே வந்து குமார் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அப்பத்தான்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. இரு வாரன்னுட்டு சந்தோஷமாக வராங்க. என்ன இது, இவங்க சந்தோஷமாக சிரிச்சிட்டு வராங்க, ஆனால் சரவணன் ஏதோ கோவமாக தானே வீட்டுக்கு வெளியில் வரான், நாங்கள் அங்கே வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு தானே அவன் வாரதை பார்த்தா இருக்குது, ஆனால் வந்து அப்பத்தான் வந்து நல்ல சந்தோஷமாக வராங்களே, என்ன பார்த்தா எதுக்கு அந்த வீட்டுக்கு போனீங்க, எதுக்கு இப்போ நாங்கள் வரப்போகிறோம்ட்டுலாம் கேட்டீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது சரவணன் வடிவாக பார்க்குறாங்க, என்ன நடக்குதுங்க, அவங்கள தானே வீட்டை வந்து கேட்டாங்க, ஆனால் இவங்க ஏதோ நாங்கள் ஏதோ சொன்ன மாதிரியெல்லாம் எங்களை பேசிகிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. ஆனால் நடந்த விஷயமே வேறு. மயில் வந்து கோல் பண்ணதால தான் வந்து சரண் வந்து கோவமாக வந்து பேசிகிட்டே வீட்டுக்கு வெளியில் வந்தாங்க. ஆனால் வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னு சொன்னால், தங்களுடைய அம்மா இந்த வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொன்னதால தான் வந்து அவங்க கோவப்படுறாங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க அப்பத்தா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இல்லைப்பா, அவன் சத்தம் போடுறதுக்கு விஷயமே வேறு, மயில் அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சரவணனுக்கு கோல் பண்ணிட்டாங்க, அவனுக்கு பிடிக்கவே இல்லை, அந்த பொண்ணு கோல் பண்ணுறதே பிடிக்கல, அந்த கோவத்தில் அவன் சத்தம் போட்டுட்ருக்கிறான், நீங்கள் வந்து இதையும் அதையும் சம்மந்தப்படுத்தி எதுக்கு பேசுகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லையே, அவன் வீட்டுக்கு வெளியிலேருந்து தனியாக தானே புலம்பிகிட்டு இருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அந்த பொண்ணால் தான் அவன் புலம்பிகிட்டு இருக்கிறான், அந்த பொண்ணு தனக்கு வேண்டான்ற மாதிரி வந்து சொல்கிறான், டிவோர்ஸ் தந்துடணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறான். ஆனால் அந்த பொண்ணும் டிவோர்ஸ் கொடுக்குற மாதிரி இல்லை. திரும்ப திரும்ப அந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறதும் அந்த வீட்டுக்கு முன்னால் சத்தம் போடுறதும் அழுகிறதுமாவே நிற்கிது. அந்த கோவத்தில் அந்த வெறுப்பில் தான் அவன் பேசிகிட்டு இருக்கிறான். நான் போன விஷயம் வந்து நல்ல மாதிரி தான் முடிஞ்சுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன கோமதி என்ன சொன்னான்ற மாதிரி வந்து முத்துவேல் கேட்குறாங்க. கோமதி எப்போ நீங்கள் வருவீங்கன்னு பார்த்துட்ருக்குறா, நாளைக்கு நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கு வரணும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் அவள் தன்னுடைய கையாலேயே சமைச்சு கொடுக்குமென்று ஆசைப்பட்றா, அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் எப்போவாவது அந்த வீட்டுக்கு வந்துட்டு போகலாம், நீங்கள் வர வேண்டாமன்ட்டு சொல்லி எப்போவுமே தான் சொல்ல போகிறதும் இல்லை, தன்னுடைய பசங்களுமே சொல்ல போகிறதில்லை என்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. உண்மையிலேயே வந்து இவங்க பாசத்தில் தான் அங்கே போகிறாங்களா, அல்லது அங்கே போய் ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு போகிறாங்களா, அல்லது வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை வந்து நீ கல்யாணம் பண்ணிட்டு போனியே, இப்போ உன்னுடைய பையனோட வாழ்க்கை எப்படியாச்சு பற்றியா, உன்னுடைய பையனோட வாழ்க்கை நடுத்தருவுக்கு வந்துட்டுன்ற மாதிரி வந்து யார் பாண்டியனோட வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணி பாண்டியனுக்கு வந்து கோவம் வர மாதிரி ஏதாவது பேச போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.